இன்னைக்கு வந்து கேப்டன் ஐயா விஜயகாந்த் அண்ணன் தமிழ் திரையுலகத்தில் ஒரு மிக சிறந்த ஒரு நடிகர். கலை உலகத்தில் மட்டும் இல்லை, பொதுமக்கள் மத்தியில் ஒரு நல்ல மனிதர், நல்ல மனசுள்ள மனுஷன் அப்படின்னு பேர் வாங்கின ஒருத்தர், ஒரு நல்ல அரசியல்வாதி, தைரியமான அரசியல்வாதி பேர் வாங்கின ஒருத்தர். பொதுவா வந்து ஒரு மனுஷன் நம்ம மத்தியில இருக்கும்போது மறைஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வந்து சாமின்னு சொல்லுவோம். ஆனா இந்த மனிதர் வந்து கேப்டன் ஐயா வந்து உயிரோடு இருக்கும்போதே பல பேர் அவரை வந்து சாமின்னு கூப்பிட்டுருக்காங்க. ஏன்னா அவர் பண்ண விஷயங்கள் அது அப்பேற்பட்ட விஷயங்கள். இது வந்து சாதாரணமா வந்து ஒரு 2 வருஷம் 3 வருஷம் அப்படி பண்ண காரியங்கள் கிடையாது. நீங்க ஒரு திரைப்படம் திருமூர்த்தின்னு ஒரு திரைப்படம், அது வந்து எல்லாம் எங்களை மாதிரி எத்தனையோ நடிகர்களுக்கு மட்டும் இல்ல, எத்தனையோ பொதுமக்களுக்கும் ஒரு ஒரு முன் உதாரணமா அது அந்த அந்த வீடியோ பார்த்தாலே தெரியும். ஒரு திரைப்படத்தோட முதல் தலைப்புகள் வரும்போது அவர் மக்களுக்காக பண்ண சேவைகள், அவர் பண்ண எல்லா நல்ல விஷயங்கள் வந்து காட்டியிருப்பாங்க மொதல் பக்கத்துல. அந்த மாதிரி வந்து இந்த இந்த சாமி இன்னைக்கு இந்த சாமி விஜயகாந்த் அண்ணன் வந்து திரையுலகத்துக்கு மட்டும் இல்ல, உண்மையிலே சொல்ல போனா அவரு கரை சேர்த்து கொண்டு வந்த அந்த நடிகர் சங்கம் மீட்டு அந்த பத்திரத்தை மீட்டுட்டு கொண்டு வந்த அந்த நடிகர் சங்கத்துல நான் பொதுச் செயலாளரா இருக்கிறது வந்து உண்மையிலேயே அவரோட தைரியம், அவரோட உழைப்பு எல்லாமே வந்து ஒரு முன்னுதாரணமா வச்சுதான் நாங்க வந்து செயல்பட ஆரம்பிச்சோம். முதல்ல ஜெயிச்சு அவங்க வீட்டுக்கு போகும்போது பிரேமலதா அம்மா சொன்ன ஒரே விஷயம் வந்து, அவர் அந்த பத்திரத்தை மீட்டுட்டு வீட்டுக்கு கொண்டு வரும்போது என்னோட நகைகள் கூட அவ்வளோ வந்து உற்சாகமா அவர் கண்கள்ல அவ்வளோ கண்ணீர் வச்சுக்கிட்டு அந்த மாதிரி நான் பார்த்தது கிடையாது. எல்லாமே லாக்கர்ல இருந்து வெளில எடு, முதல்ல நகைகள் வெளில எடு, நான் வந்து பத்திரத்தை மீட்டு கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி லாக்கர்ல வச்சாருன்னு சொன்னாங்க. அந்த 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 நேரத்துல இந்த நல்ல மனிதரோட சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஆனா அதுக்கு முன்னாடி வந்து அவர் செயல்பாடுகள் ஒரே ஒரு விஷயம் தாங்க. ஒரு விஷயம் எத்தனை வருஷம் பண்ணியிருக்காரு எனக்கு தெரியாது. ராவுத்தர் அண்ணன் விஜயகாந்த் எல்லாரும் சேர்ந்து, விஜயகாந்த் முக்கியமா அவர் அலுவலகத்துல வந்து எப்பவுமே 4 பேர் சமையல் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களாம். வரவங்க போறவங்க முக்கியமா ரொம்ப ரொம்ப அவஸ்தைப்படுற உதவி இயக்குநர்கள் வந்து காசே இல்லாம திண்டாடிட்டு பசி பட்னியோட வரவங்களுக்கும் அங்கிட்டு போறவங்க சினிமா துறையை சார்ந்தவங்களா இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். ஆனா கேப்டன் ஐயா ஆபீஸ்க்கு உள்ள போனா வெறும் வயத்தோட வெளில போகக்கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொரு நாள், இது ஒரு நாள் நம்ம பண்ணலாம், 2 நாள் நம்ம பண்ணி இப்ப பெருமை நம்ம வாங்கிக்கலாம். ஆனா அவர் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருஷமும் பண்ணிட்டு இருந்தாரு. அதுதான் எனக்கு முன்னுதாரணமா நான் எடுத்துக்கிட்டு அது செயல்படணும்னு எனக்கே ஒரு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்காரு. இது ஒரு விஷயம் வந்து எல்லா வகையிலையும் நீங்க பாத்தீங்கன்னா கேப்டன் ஐயாவோட தைரியம் தான் வந்து எல்லாருக்கும் நல்லா தெரியும். அது அசம்பிளியில இருந்தாலும் சரி, ஒரு நடிகரா இருந்தாலும் சரி, நடிகர் ஆக்ஷன் முதல் முதல்ல பேசக்கூடிய நடிகர்கள் ஆக்ஷன் சார்ந்த அந்த அந்த விஷயத்துல வந்து நான் விஜயகாந்த் அண்ணன் இடம் பெற்றாரு. அதுக்கப்புறம் வந்து பொது பணியில வந்து அவர் இடம் பெற்றாரு. மக்கள் மத்தியில மனசுல வந்து இடம் பெற்றாரு. சாதாரண விஷயம் கிடையாது இது. வந்து நீங்க இப்ப இன்னொரு 5 வருஷம் கழிச்சு நீங்க கேளுங்க, அந்த வயசான நான் அங்கிட்டு ஷூட்டிங் பண்ணும்போது மதுரை அந்த பகுதியிலலாம் ஷூட்டிங் படப்பிடிப்பு பண்ணும்போது அந்த வயசானவங்க எல்லாரும் சொல்லுவாங்க, ஒவ்வொரு வாட்டி கேப்டன் எங்கிட்ட ஷூட்டிங் நடக்கும்போது எப்படி வந்து பரிமாறுவாரு, எல்லாரும் சரிசமமா பாக்குற ஒரே மனிதர் வந்து கேப்டன் ஐயா தான். ஒரு யூனிட்ல 250 பேர் நான் இருக்காங்கன்னா நீங்க அவர் பேசுறதே அவர் ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு, 250 பேருக்கும் நான் என்ன ஜூஸ் சாப்பிட்றேனோ, நான் என்ன கூல்ட்ரிங்க் சாப்பிட்றேனோ, நான் என்ன உணவு சாப்பிட்றேனோ அதுதான் எனக்கு கடைசி ஊழியர்கள் வரைக்கும் போகணும், இல்லைன்னா நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுதான் நாங்கெல்லாம் வந்து இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு பண்றதுக்கு காரணம் வந்து அவர் அன்னைக்கு பண்ணது, அது ஒரு உதாரணமா இருக்குது. இன்னைக்கு அவர் மறைவுக்கு அன்னைக்கு நான் இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டுச்சு, என்னால் வர முடியல. பட் இருந்திருந்தா அதான் ஒரே ஒரு விஷயம் தான் அவரை பார்த்து நான் சொன்னேன், என்னை மன்னிச்சிடு சாமி, அவ்வளோதான், என்னை மன்னிச்சு. அவரை வந்து நான் வேற எதுவும் சொல்ல முடியாது. நான் இருந்திருக்கணும், அவர் கூட இருந்து நான் கடைசி நேரத்தை அவர் பார்த்துருக்கணும், அவர் காலை தொட்டிருக்கணும், முடியல என்னால். அவங்க குடும்பத்துக்கு வந்து அவங்க உண்மையிலே வந்து நான் ரொம்ப, அதாவது எப்படி சொல்றது, ஒரு தொண்டனா நீங்க சொல்லலாம், ஒரு ஒரு அவரோட ரசிகனா நீங்க சொல்லலாம், ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் அந்த குடும்பத்துக்கு. இந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப அவங்களுக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்கணும், mentally and physically. And captain ஐயா ஆத்மா சாந்தி அடையணும். கேப்டன் ஐயா இன்னைக்கு நம்ம மத்தியில இல்லை, ஆனால் என்னைக்குமே நம்ம மனசுல இருந்துகிட்டே இருப்பார். அது யாரு ஒரு ரூபாய் இல்லை, 100 ரூபாய் யார் வேணாலும் சமூக சேவை பண்ணலாம். அது சமூக சேவை பண்ணும்போது அவர் தான் ஞாபகம் வரும். அதுதான் உண்மை. ஃபர்ஸ்ட் எம்ஜிஆர் ஐயா ஞாபகம் வரும், அதுக்கப்புறம் கேப்டன் ஐயா தான் ஞாபகம் வரும்.
சார், நடிகர் சங்க கட்டடத்திற்கு திரு விஜயகாந்த் சாரோட பேர் வைக்கணும்ட்டு எல்லா இடத்துலயும் கோரிக்கை இருக்கு.
கண்டிப்பா
பொதுச் செயலாளரா உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்ல, கண்டிப்பா நான் ஆல்ரெடி அது முன்னிலையில வச்சு அது கட்டடம் வரும்போது கண்டிப்பா அவர் பேர் இல்ல. அவர் எப்படி பேர் இல்லாம எம்ஜிஆர் ஐயா, விஜயகாந்த் ஐயா எல்லாம் பேர் இல்லாம வந்து எப்படி வந்து கட்டடம் இருக்கும்? கண்டிப்பா இருக்கும். இல்ல, அதுக்கான பரிசீலனை கண்டிப்பா ஐயாவோட அண்ணாவோட பேர் வந்து கண்டிப்பா இருக்குங்க. அந்த இடம் வந்து சாதாரண விஷயம் இல்ல. அதுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்கு. அதுக்கு ஒரு நாங்கெல்லாம் வந்து இப்பதான் வந்திருக்கோம். அவர் அந்த காலத்திலே வந்து அது அந்த பத்திரத்தை மீட்டு வந்து அவர் எப்படி வந்து செயல்பட்டாரு. ஒரு கலை நிகழ்ச்சி நடத்துறது சாதாரண விஷயம் இல்லைங்க. ஒருத்தரா நின்று நெய்வேலியில அந்த கூட்டம் நடத்த அந்த எல்லாரையும் கொண்டு போய் அந்த போராட்டம் பண்ணதோ இல்ல வந்து நடிகர் சங்கத்துக்காக இந்த கலை நிகழ்ச்சி பண்ணதோ, அவர் பண்ண ஒரு விஷயம், அவரோட உழைப்பு சாதாரண உழைப்பு கிடையாது. அது பண்ணணும்னு அவசியமும் கிடையாது. ஒரு பொது சேவைக்கு வந்து இவ்வளவு தூரம் இறங்கி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனா அந்த மனுஷன் வந்து அவரோட குடும்பத்தை விட இந்த நடிகர் சங்கத்துல சார்ந்த அத்தனை உறுப்பினர்கள் அவர் என்னோட குடும்பம் அப்படின்னு நினைச்சு இறங்கி வேலை செஞ்சார். அதுதான் கண்டிப்பா அதுக்கு நாங்க வந்து இது இது ஒரு சிறிய கோரிக்கை தான், கண்டிப்பா பண்ணி தான் ஆகணும்.
சார், மறைந்த முதலமைச்சர் கருணாநிதி, அதே போல இசையமைப்பாளர் இளையராஜாக்கெல்லாம் விழா நடத்துனீங்க. இப்ப தேமுதிக சார்பிலும் அவருடைய விஜயகாந்த் ரசிகர் சார்பிலையும் வந்து விழா நடத்தணும்னு சொல்லி சொல்றாங்க.
19ஆம் தேதி
நடிகர் சங்க சார்பில் நடத்தப்படுமா சார்?
இல்ல, 19ஆம் தேதி வந்து காமராஜ் அரங்கத்துல நாங்க வந்து அவரோட அஞ்சலி செலுத்துறதுக்காக ஒரு கூட்டமைப்பு, ஒரு கூட்டம் வச்சிருக்கோம். கண்டிப்பா வந்து எல்லாரும் பங்கேற்கணும். அது வந்து அந்த நேரத்துல வந்து சில என்ன சொல்றது, ஜூனியர் ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து சந்திக்க முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. அந்த ஏற்பட்ட நெரிசல்ல அவங்க எல்லாருக்கும் வந்து அவர் அட்லீஸ்ட் அவர் போட்டோ பார்த்து அவர் அஞ்சலி செலுத்தணும்னு நிறைய பேர் கோரிக்கை வச்சிருக்காங்க. வயசானவங்க, ஒரு வீல் சேர்ல இருந்தவங்கலாம். ஸோ எல்லாருக்கும் பிளஸ் விஜயகாந்த் அண்ணனோட ரசிகர்கள், விஜயகாந்த் அண்ணனை நேசிக்கிறவங்க, விஜயகாந்த் அண்ணனோட தொண்டர்கள் அனைத்து எல்லோருக்கும் வந்து நாங்கள் வந்து ஒரு கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம். நீங்கள் வாங்க, இப்போ 19ஆம் தேதி அவருக்கு நாங்கள் செலுத்தக்கூடிய மரியாதை அன்னைக்கு நாங்கள் செலுத்தணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
சார், முன்னாள் நடிகர் சிவாஜி கணேசன் மறைவிற்கு முன்னணி இவங்கள நடிகர் சங்கங்கள்லாம் முன்னின்று பண்ணாங்க இறுதி மரியாதை. இப்ப உள்ள நடிகர் சங்கங்கள் பண்ணலங்கிறது பெரிய குற்றச்சாட்டாவே இருக்குது.
இல்லை அது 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 இல்ல குற்றச்சாட்டு வந்து நான் அதான் சொல்றேனே, ஒரே ஒரு விஷயம் தான், என்ன மன்னிச்சிடு சாமின்னு தான் நான் சொல்ல முடியும்.
அது சொல்லுங்க. மக்கள் கூட கோரிக்கை, அது மக்கள் கோரிக்கை சார்.
பொதுச் செயலாளரா, ஒரு ரசிகனா, ஒரு தொண்டனா, ஒரு எத்தனையோ தொண்டர்கள் அவர் இருக்காரு. ஒரு தொண்டனா நான் வந்து நான் சொல்றேன், நான் இருந்திருக்கணும் அன்னைக்கு. நான் ஆக்சுவலா நான் இருந்திருக்கணும். ஃபிளைட் ஏறும்போது நாங்க பேசிக்கிட்ட ஒரே விஷயம் வந்து.